ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முட்டை ஒரு வாழைக்காய் இருந்தால் நீங்களும் பத்தே பத்து நிமிஷத்தில் டக்குன்னு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பட்டன் அமுத்திக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டல் சூடானோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானோடனே பச்சை மிளகா, கோஸ் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், நறுக்கி வச்சிருக்கிற வாழைக்காய் அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். வா அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அதிலே சேர்த்திடலாம். நம்ம பத்து நிமிஷத்தில் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ். காய் நல்லா வணக்கிக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு குட்டி தக்காளி அதையும் இதிலையே சேர்த்திடலாம். நம்ம நமக்கு காய் வாழைக்காய் வந்து சீக்கிரம் வணங்கிரும், சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. அதனால் பத்து நிமிஷத்தில் நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிரும். முட்டை ஒன்று சேர்த்திக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் தூள், கரம் மசாலா, மிளகு சீரகத்தூள், தேவைக்கு உப்பு. நல்லா வறுத்தரலாம். சாதம் சேர்த்திக்கலாம். வடித்த சாதம். நான் எங்கள் ரெண்டு குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும்தான் ரெடி பண்ணுறேன். அதனால் முட்டையும் ஒன்று தான் எடுத்தேன். வாழைக்காயும் ஒரு பாதி வாழைக்காய் தான் எடுத்தேன். உங்களுக்கு கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பளபளன்னு வரணும்னு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்தாச்சு. கொத்தமல்லி தழை தூவிடலாம். கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான், ஃபைனல் ரெடி ஆயிடுச்சு நம்மளது வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ். நல்லா மணக்க மணக்க டேஸ்ட்டு நல்லா பசங்க இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு சுவையான வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுவையான வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ் சமைச்சாச்சு. சுடு சுடாக சாப்பிட்ருங்க. இன்னும் சேர்த்தி சமைக்க சொல்லுவாங்க நீங்கள் அடுத்த முறை வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறேன்னா. அவ்வளோ டேஸ்ட்டான வாழைக்காய் ஃப்ரைட் ரைஸ் என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. சமைங்க, ருசிங்க.